வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் சைபர் பதினெட்டு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி result ஐநூற்றி இருபது நானூற்றி இருபத்தி மூன்று. ஓகேங்களா, நானூற்றி இருபத்தி மூணுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம். ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏபிபிசி ஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இருபத்தி மூணு அப்படிங்கிற ஒரு பிசி அழகாக நம்ம ஒரு செட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. பெண்டிங் டார்கெட்டில் சி போர்டில் தான் மூணாம் நம்பர் வரும்னு சொல்லி டார்கெட் பண்ணேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா, த்ரீ டிஜிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் வின்னிங் போயிடுச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி result தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது நானூற்றி இருபத்தி மூணு தான் இன்றைக்கி result. நம்ம வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு கொடுத்துட்டோம். அதாவது வந்து ஏ போர்டில் வந்து ஒம்பது நம்பர் கொடுத்துட்டேன். ஆனால் வந்தது பவர் நாலாம் நம்பர் வந்திருக்கு. ஆனால் பிசி இருபத்தி மூணு நமக்கு சூப்பராக வந்து பாஸ் ஆகிடுச்சு. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக வந்து அந்த நாலாம் நம்பர் வச்சுருந்தோம்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சேடான நிகழ்ச்சி தான். ஓகேங்களா, ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. நான் எதிர்பார்க்கல. நாலாம் நம்பர் தான் வரும்னு நம்பினேன், ஒன்பதாம் நம்பர் தான் வரும்னு நம்பினேன். நான் அது நாலாம் நம்பராக போயிடுச்சு. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சி போர்டில் மூணாம் நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நாற்பத்தி ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சி போர்டில் சூப்பராக வந்து பாஸ் ஆகிடுச்சு. நானூற்றி இருபத்தி மூணு ரிசல்ட்டுக்கு ஓப்பன் ஆகி பாஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். result பார்த்துட்டிங்கன்னா நானூற்றி இருபத்தி மூணு, நம்ம இருபத்தி மூணு அப்படிங்கிற ஒரு பிசி அழகாக நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா. ஸோ நீங்கள் ஒரு வேளை ஏபிபிசிஏசி பார்த்து இருபத்தி மூணு அப்படிங்கிற ஒரு ஏசி வச்சு வின் பண்ணி, அதாவது பிசி வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். எட்டு, அதோட பவர் மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு மூணாம் நம்பர் நமக்கு அற்புதமான வந்து ஹிட் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆல் போர்டில் எட்டாம் நம்பரே மூணாம் நம்பரே நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. நானூற்றி இருபத்தி மூணு தான் இன்றைக்கி result. அதுக்கு மூணாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வந்து ஒரு வெற்றி கிடைச்சிருக்குது. ஆல் போர்டில் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். ஒன்று பிசி பாஸ் பண்ணிடுவோம், அப்படி இல்லைன்னா த்ரீ டிஜிட் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி த்ரீ டிஜிட் போயிருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ கண்டிப்பாக வந்து த்ரீ டிஜிட் அடிச்சிட்டுன்னு தான் நினச்சேன். அப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா பவரில் மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி result பார்த்துட்டிங்கன்னா நானூற்றி இருபத்தி மூணு அவங்க அடித்த result. நம்ம கொடுத்தது தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. நம்ம வந்து இருபத்தி மூணுக்கு இருபத்தி மூணு வந்து பிசி நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்தாச்சு. ஓகேங்களா. ஆனால் அந்த ஏ போர்டில் தான் சொதப்பிட்டேன். அங்கே அடித்த நம்பர் நாலாம் நம்பர் அடிச்சிருந்தாங்க ஏ போர்டில். நான் ஒம்பதாம் நம்பர், அதுக்கு பவர் நம்பர் வச்சுட்டேன். ஸோ எனக்கு ஒம்பதாம் நம்பர் தான் ஸ்ட்ராங்காக வந்ததுனால ஒன்பதாம் நம்பர் வச்சுட்டேன் நண்பர்களே. இல்லைன்னா இன்றைக்கி நாலாம் நம்பர் வச்சுருந்தோம்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு சிறு ஒரு மிஸ்டேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. ஓகே நண்பர்களே, நானும் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணேன். பிசி பாஸ் பண்ண கொடுக்க முடிஞ்சுது. ஆனால் த்ரீ டிஜிட்டு நம்ம கையை விட்டு போயிடுச்சு. கை கட்டி வாய் கட்டல அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை ஆயிடுச்சு. கொஞ்சம் வருத்தம் தான். ஓகேங்களா, result பார்த்தோன்னே. ஓகே நண்பர்களே, இருந்தாலும் இன்றைக்கி நாம் வந்து நிறைய வின் பண்ணியிருக்கிறோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி முப்பத்தி எட்டு ட்ரா கொண்டாட கெஸிங்ஸை பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலே மொபைல்லேருந்து விழுந்துடும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவாக தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் எட்டு வந்து இருபது நாள், மூணு வந்து பதினெட்டு நாள், சைபர் வந்து பதினேழு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு சைபருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் எட்டு வந்து நாற்பத்தி நாலு நாள், மூணு வந்து பதினெட்டு நாள், ஒன்பது வந்து பதினேழு நாள் ஆகுது. பி போர்டில் எகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாம் நம்பரும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் எட்டு வந்து இருபத்தி ஏழு நாள், ஒன்று வந்து இருபத்தாறு நாள், ஏழு வந்து இருபத்தி நாலு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஏழாம் நம்பர் கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு நாற்பது சைபர் நாலு, முப்பத்தி நாலு முப்பத்தி ஏழு முப்பது சைபர் மூணு, எழுபத்தி நாலு எழுபத்தி மூணு எழுபது சைபர் ஏழு, எழுபத்தி எட்டு எண்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம். ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? மை டார்கெட்டில் நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு நாற்பது சைபர் நாலு, முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு முப்பது சைபர் மூணு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing-ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நம்ம என்ன கொடுக்க போகிறோம்னா, நேற்று அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒன்று அல்லது ரெண்டு நம்பர் திரும்ப வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று வந்து நானூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் தான் வந்து result அடிச்சிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நாலாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் திரும்ப எடுத்து வந்திருக்கிறேன். ஏன்னா வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, நமக்கு சார்ட் ரூட்லையும் கிடைக்குது. அதனால் நாலு மூணு கண்டிப்பாக வந்து திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி என் கணக்கில் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஓகேங்களா? உங்களுக்கும் இதே மாதிரியே வந்து நாலாம் நம்பர் மூணாம் நம்பர் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதை கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎம்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டுனா சைபர் ஒன்று வரணும், அப்படி இல்லைன்னா ஏழாம் நம்பர் வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கணக்கில் வருது பிசியில். ஓகேங்களா? அப்படிங்கும் பொழுது பிசி பெஸ்ட் போர்டில் ஏழு சைபர் தான் நமக்கு ஸ்ட்ராங்காக கிடைச்சிருக்குது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்க. நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன், போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இதே மாதிரி பிசியில் ஏழு சைபர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இதை கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் பார்த்துட்டிங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி மூணு சைபர் நாற்பத்தி ஏழு எழுநூற்றி நாற்பது எழுநூற்றி நாலு எழுநூற்றி முப்பத்தி நாலு சைபர் முப்பத்தி ஏழு எழுநூற்றி முப்பது எழுநூற்றி மூணு சைபர் எழுபத்தி நாலு சைபர் எழுபத்தி மூணு முந்நூற்றி எழுபது முந்நூற்றி ஏழு சைபர் எண்பத்தி ஏழு சைபர் எழுபத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துருக்கிறோம். இதில் வந்து பதினோரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டருக்கு நார் பயில் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.